கெஅடிலான் கட்சி தேர்தல், 17வது சபா மாநில தேர்தல் மற்றும் அயர் குனிங் இடைத்தேர்தல் ஆகியவை இவ்வாண்டின் அரசியல் நிகழ்வுகளில் முக்கியத்துவம் பெற்றன. கெஅடிலான் கட்சி தேர்தலில் 2025, 2028ஆம் தவணைக்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மகள் நூருல் இசா அன்வார் கட்சியின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பதவியை தற்காத்து போட்டியிட்ட டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி தோல்வி கண்டதால் தாம் வகித்து வந்த பொருளாதார அமைச்சர் பதவியை விட்டு விலகினார். அவரைத் தொடர்ந்து கட்சி தேர்தலில் தோல்வியுற்ற அதன் உதவித் தலைவர் நிக் நஸ்பி நிக் அமாட்டும் இயற்கை வளம் மற்றும் இயற்கை நிலைத்தன்மை அமைச்சர் பதவியை விட்டு விலகினார். நவம்பர் 29ஆம் தேதி நடைபெற்ற சபா மாநில தேர்தலில் சபா மக்கள் கூட்டணி GRS வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தது. 73 தொகுதிகளில் 29 தொகுதியை கைப்பற்றிய GRS, நம்பிக்கை கூட்டணி, தேசிய முன்னணி, கினாபலு புரோகிரசிவ் பெர்சத்து கட்சி, உப்கோ மற்றும் நான்கு சுயேச்சை வேட்பாளர்களுடன் கூட்டணி அரசாங்கத்தை நிறுவியது. தேர்தலுக்கு முன்னதாக மத்திய அரசாங்கத்தில் பணியாற்றி வந்த உப்கோ தலைவர் டத்தோ ஈவோன் பெனடிக்கும் தமது தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் பதவியில் இருந்து விலகினார். ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற்ற அயர் குனிங் இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வேட்பாளர் டாக்டர் முகமது யுஸ்ரி பாக்கி 5006 வாக்குகள் பெரும்பான்மையில் வெற்றி பெற்றார். இந்த இடைத்தேர்தலில் அவர் மும்முனை போட்டியை எதிர்கொண்டார். அம்னோவைச் சேர்ந்த தெங்கு டத்தோஸ்ரீ ஜஃப்ருல் அப்துல் அசிஸ் அக்கட்சியை விட்டு விலகி கெஅடிலான் கட்சியில் இணைந்தார். முதலீடு, வாணிப மற்றும் தொழில்துறை அமைச்சராக பணியாற்றிய அவர் கெஅடிலான் கட்சியில் இணைந்ததால் இரு கட்சி தரப்புகளுக்கும் சில கருத்து வேறுபாடு நிலவியது. மேலும் தமது செனட்டர் பதவிக்காலம் நிறைவுற்றதால் அமைச்சர் பதவியை முடித்துக் கொண்ட அவர் மீடா எனப்படும் மலேசிய முதலீட்டு மேம்பாட்டு நிறுவனத்தின் புதிய தலைவராக ஈராண்டு காலத்திற்கு நியமிக்கப்பட்டார். பெர்சாத்து கட்சியில் நிலவிய உட்பூசலால் தாசேக் கெலுகோர் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ வான் சைஃபுல் ருடின் வான் ஜான் அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் மாச்சாங் நாடாளுமன்ற உறுப்பினர் வான் அஹ்மத் ஃபைசால் வான் அஹ்மத் கமால் ஒரு தவணைக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டார். இவ்வாண்டு நாட்டின் சில மூத்த அரசியல் தலைவர்களின் மரணமும் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நாட்டின் ஐந்தாவது பிரதமர் துன் அப்துல்லா அஹ்மத் படாவி தமது 85வது வயதில் ஏப்ரல் 14ஆம் தேதி காலமானார். இதனிடையே மஇகாவின் முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் ஜூன் 17ஆம் தேதி இயற்கையை எய்தினார். அவருக்கு வயது 76. சபா தேர்தலில் வெற்றி பெற்ற 6 நாள்களுக்கு பிறகு சபா தேசிய முன்னணி தலைவரும் கினாபாத்தங்கன் சட்டமன்ற உறுப்பினருமான 66 வயது டத்தோஸ்ரீ போங் மொக்தார் ராடின் டிசம்பர் 5ஆம் தேதி உயிரிழந்தார்.